கண்டியில் நான் பார்த்த அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடபாத வியாபாரம் வந்து அதிகமாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து இந்த ப என்ன சொல்ல, இந்த சுரங்கத்துக்குள்ளால போனோம்னு சொன்னால் அந்த பகுதியில் கொண்டே விடும் உங்களை, சரிதானே? அடுத்த பகுதியில் கொண்டே விடும். இதில் பாருங்கள் எவ்வளோ கடைகள் இருக்குது, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக இதில் ஒரு சிலை ஒன்று வச்சுக்காங்க, பார்த்தா ஒரு இராணுவ வீரர் மாதிரி இருக்குது. சிங்களத்தில் எழுதியிருக்கபடி எனக்கு தெரியலையே, போலீஸா இராணுவ வீரரான்னு தெரியல. ஆனால் முக்கியம் போலீஸாக இருக்கிறவனு மட்டும் தான் நான் நினைக்கிறேன். பாருங்க, ஒரு போலீஸ் காலில் சிலை ஒன்று வச்சுக்காங்க. ஓகே, என்னென்னு தெரியல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டின்ற அடையாளமாக இருக்கிற மணிக்கூட்டு கோபுரம் பார்த்தீங்களா? இந்த மணிக்கூட்டு கோபுரம் இதில் இருக்குது. இப்போ இந்த kandy நகரம் எப்படி இருக்குன்றதில் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன், சரிதானே? இப்போ இந்த சுரங்கத்துக்குள்ளால போய் அந்த பகுதிக்கு போகலாம் பாருங்க. இதெல்லாம் சுரங்க பாதைகள் அதிகமாக இருக்குது கண்டியில். வாங்க போய் சுரங்க பாதைக்குள்ளால போவோம். ஆமாம், இந்த சுரங்க பாதைக்குள்ளால போனால் அடுத்த பகுதியில் கொண்டே விடும். வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, நல்ல சித்திரமெல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த சுரங்க பாதைக்குள்ள உள்ள என்ன இந்த பௌத்த மதத்தை பிரதிபலிக்கிற சித்திரங்கள் வந்து அதிகமாக வரைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சார், இந்த சுரங்கத்துக்குள்ளேயே எவ்வளோ கடைகள் இருக்குது பார்த்தீங்களா? சுரங்கத்துக்குள்ளேயே அதிகமான கடைகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் என்ன மணிக்கூடுகள், இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள். வா, இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, இது இந்த பூக்கண்டல் வச்சுருக்காங்க, நல்லா வெட்டி விட்டுருக்காங்க, உடையா இருக்குது. இந்த சுரங்க பாதைக்குள்ளால போய் அந்த பகுதிக்கு போவோம் நாங்கள் வெளியால், சரியா? இங்கே இந்த மாலை இதுகள் எல்லாம் பாருங்க, நிறைய இருக்குது பார்த்தீங்களா? பெண்களுக்கான பொருட்கள் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்றபடியாக வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இதுகள் முழுக்கவே வந்து ஃபுல்லாக சித்திரம் வரைஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஓகே, இந்த சுரங்க பாதைகளால் பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு பாருங்க. அதிகமாக வந்து சுரங்க பாதை தான் பாய்ப்பாங்க, என்னென்னு சொன்னால் பாதுகாப்பாக இருக்கும். அப்படியே போவோம் சுரங்க பாதைகளால் போயிட்டு அடுத்த சைட்டுக்கு போய் kandy நகரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சரியா? அப்பா களைச்சி போனேன். ம் படியில் ஏறி இறங்குறண்டாலே சரி. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, மணிக்கு அந்த ஒரு வந்த பகுதியில் நின்னா இப்போ இந்த பகுதிக்கு வந்துட்டோம். ஓகே, எல்லா இடம் பழக்கடை தான் பாருங்க. இங்கே அதிக அதிகமாக பழக்கடை, அதிக அதிகமான கடைகள் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இருபது ரூபா ஒரு பருப்பு வடை, இருபது ரூபா ஒரு பருப்பு வடை. பண்ணி சாப்பிடுவோமா? ஒரு பருப்பு வடை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம், சரியா? மற்றது வந்து சம்சாரம் இருக்கு. ஐயா வடையை தண்டை ஒரு பருப்போட இருபது ரூபா வேண்டும். பேக்கேப்பா நிற்காந்தன்.
இங்கே பாருங்க, இந்த பருப்பு வடை வந்து இருபது ரூபா. சாப்பிடுவோம். ம் செம்ம டேஸ்டாக இருக்கு மக்களை, உண்மையாக நல்லா இருக்கு. இருபது ரூபா. இப்போ நாங்கள் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தடியில் நிற்கிறோம், சரிதானே? இந்த மணிக்கூட்டு கோபுரத்துல இருந்து இந்த பகுதி போனோம்னு சொன்னால் தலதா மாளிகை பார்க்க போகலாம், சரிதானே? இப்போ தலதா மாளிகை பார்ப்போமா? சரி வாங்க, தலதா மாளிகை உங்களுக்கு நான் காட்டுறேன், சரியா? அப்போ இந்த வீடியோவில் அப்படியே டவுனையும் பார்த்துட்டு தலதா மாளிகை அப்படின்னு பாருங்க. என்னப்பா அது? மகனு ஐயா கூட வந்து மகனை கூட்டின்னு வந்து அம்மா ஐயா மாமா ஒரு வயசான என்ன சொல்கிறது ஏழாவது ஒரு அண்ணா கூட்டிக்கின்னு வந்து ரோட்டில் வச்சுட்டு இருக்கேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டங்கள் நிறைய இருக்குது. இஞ்சால இங்கே பார்த்தீங்களா நிறைய கடை. நான் சொன்ன மாதிரி இஞ்சால கடை தான், ஃபுல்லாக கடை. அப்படியே பார்த்துட்டு வாங்க kandy எப்படி இருக்குன்னு, சரியா? எவ்வளவு கடை இருக்கோ அதை மாதிரி வந்து இப்படியான வயசான அம்மாக்களும் வந்து அதிக அதிகமாக இருக்கிறான் ரோட் ரோட்டா பாவங்கள். ம் இப்போ அரசாங்கம் சொல்லுது குரங்கை கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ள அடைக்க போகிறோமாம் என்றாங்க. அந்த குரங்கை கொண்டே காட்டுக்குள்ள அடைக்கிறத விட உண்மையில இப்படியான அம்மாக்களை கொண்டு போய் நல்ல ஒரு மறுவாழ்வு அமைக்கலாம் இல்லையோமா?
එන්න අපේ ගාව රුපියල් පන්සිය ගානේ ඉඳලා රුපියල් දහය ඉඳලා.
இந்த நாட்டில் இருக்கிற முழு பிச்சைக்காரன் இப்படி இந்த ரோட்டில் அனாதரவாக இருக்கிறவங்களை கொண்டு போய் நல்ல ஒரு வாழ்வு கொடுக்கலாம் அவங்களுக்கு. அது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஓகே வாங்க, இங்கே பாருங்க எவ்வளவு கிரௌட், அப்பா முடியலை. இந்த பாருங்க kandy நகரம் இப்படி தான் இருக்கும். மேலும் சிக்னல் விழலை, பதிமூணு செகண்ட் இருக்குது. குழந்தை அப்புறம் தான் நாங்கள் கடக்கலாம். வாகனங்கள் என்ன ஸ்பீடாக போகுதுன்றதை பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த வடை. ம் வாங்க, இந்த பக்கம் கிடக்குறாங்க, அந்த பக்கம் கிடக்குறாங்க, அந்த பக்கம் கிடக்குறாங்க, மூன்று பகுதியாலையும் கிடக்குறாங்க. ஒன்று ரெண்டு மூன்று, ஆனால் இவ்வளோ பேர் கிடக்குறாங்க பார்த்தீங்களா மக்கள். அப்பா உண்மையில அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்க. kandy பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கிளைமேட்டாக இருக்குது. வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, குளிரும் இல்லை. ஆ வெயில் இல்லை, மழை இல்லை, குளிர் இல்லை. ஆனால் ரொம்ப ஒரு செம்மையாக இருக்குது இந்த இடம் மேலே பார்க்க. பாருங்க, நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, முழுக்க பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் எல்லாம் வெள்ளக்காராக்கள் பார்த்தீங்களா? இலங்கை வந்தால் கண்டிப்பாக kandy ஒரு ஏரியா போகாம போகண்டாங்க சுற்றுலா பயணிகள். ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு கிளைமேட் சூப்பராக இருக்குது எனக்கு. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயோ பயங்கர வெயில். இது பாருங்க, ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று, காஸ்மெட்டிக் கடை, வீதியோர வியாபாரிகள். இங்கே பாருங்க, நான் சொன்ன அந்த ஸ்வீட் டிக்கெட் பாருங்க, இங்கே பார்த்தீங்களா ஸ்வீட் டிக்கெட். நான் சொன்ன இந்த பேக்கரிகள் பாருங்க, அதிக அதிகமாக பேக்கரி இருக்குது இங்கால பாருங்க. அப்படியே சுற்றி காட்டுறேன். இங்கே கேஸ் கொடுக்குறாங்க. இப்போ கேஸுக்கு தட்டுப்பாடு இல்லை, மிச்சம் படம் இருக்குன்றது சாப்பிடலாம் இருக்குது. பார்த்தீங்களா? அப்பா இந்த வாகனத்தை விட நடந்து போகிறாக்கள்லாம் அதிகமாக இருக்குது. நான் சொன்ன பாருங்க, இங்கே ஒரே பேக்கரி தான், முழுக்க பேக்கரி தான். இந்த பானை எப்படி தான் அடிக்கடி சாப்பிட்றாங்க தெரியலையே. பார்த்தீங்களா? சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, யாசகம் படுறாக்கள் அதிகமாக இருப்பாங்க. இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், ரோட்டு ரோட்டாக இருப்பாங்க. நல்ல பெரிய பிஓசி பேங்க் ஒன்று இருக்கு பாருங்க, பிரம்மாண்ட மக்கள் வங்கி, பேங்க் ஆஃப் ஸ்லோன் பாருங்க. தனி சீப்புக்கு மட்டுமா ஒரு கடை. ம் பாருங்க. சொன்னால் இந்த கொழும்பு பக்கத்தில் இந்த ஸ்வீட் டிக்கெட் விற்பாங்க, சரிதான்? இது வந்து அரசாங்கத்தாலேயே வந்து விற்கப்படுற டிக்கெட்டுகள்.
නවසීලන්ත ජීවිතයක සිහිනය G I S M හා එක්ව සුදු කරගන්න.
இங்கே பாருங்க, இது வந்து ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது ரூபா.
O level A level හෝ උපාධි අවසන් ඔබට ඉදිරි අධ්‍යාපනය තුළින් නවසීලන්ත අනාගතයක් ගැන දැන ගැනීමට අප්‍රේල් අට වෙනිදා B I C H වෙත පැමිණ නවසීලන්ත විප්ලත් මඩුල්ල හමුවන්න.
இதில் வந்து நிறைய டிக்கெட் இருக்குது. ஜாதி கியாக் ஜாதி ஒக்கமட்ட ஜாதி கியா තියෙන ටිකට් එක பதினாலு வகையான டிக்கெட் இருக்குது.
ආසන සේවයටයි අනුදාන G I S M campus බිංදුව එකයි එකයි දෙකයි අටසිය විස්සයි අටසිය දහය.
முக்கியமாக நேற்றைக்கு வந்து நான் இந்த டிக்கெட் எடுத்திருந்தேன். நான் இந்த டிக்கெட் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டிக்கெட்டுக்கு மேலே எடுத்திருப்பேன்.
රයිඩන් නැනෝපෝෂ සියයට සියයක් ගුණ නිසා දිනපතා රයිඩන් මග් සහ ස්මාර්ට්ෆෝන් දිනාගන්න.
அதில் ஆறு டிக்கெட் விழுந்திருந்தது. ஆறு டிக்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருநூறுவா எனக்கு அதிர்ஷ்டம் விழுந்திருந்தது.
නිර්මාණය ඩ්‍රෙස් පොයින්ට් වෙතින් මාර්තු විසිහය දින කමර්ෂල් බැංක් ඩෙබිට් කාඩ් සඳහා සියයට දහයක් සහ ක්‍රෙඩිට් කාඩ් සඳහා සියයට විස්සක සුවිශේෂී වට්ටමක්.
உண்மையில் நீங்கள் கொழும்பு பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் அதிக அதிகமாக டிக்கெட் எடுங்க. உண்மையில் அதிக அதிகமாக அதிர்ஷ்டம் விழும் மக்களே.
නිර්මාණය ඩ්‍රෙස් පොයින්ට්, අනුරාධපුර තමුත්තේගම, කැකිරාව.
பலண்டா
ලාංකේය සිනමාවේ වාර්තා පොත් අලුත් කරමින් ඉතා කෙටි කලකින්ම ආදායම් වාර්තා පිටවූ කලාත්මක සිනමා රසවින්දනය ප්‍රේක්ෂකයින්ට දෙරණ කරන
சரிதானே? இதில் வந்து ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா. இது அரசாங்கத்தாலே வந்து செய்யப்படுற டிக்கெட்டுகள், சரிதானே? இங்கே இங்கே வந்து இப்படி நிறைய பேர் நிறைய கடைகள் இருக்குது. கொஞ்சம் வாங்க, நிறைய கடை இருக்குது, நிறைய பிஸ்னஸ் நடக்கும். கொழும்பு பகுதி வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இப்படியான டிக்கெட் எடுங்க. உண்மையில நேற்றைக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி இருநூறுவா விழுந்து அந்த ஃபோட்டோ வந்து நான் அதை எடுத்து வச்சுக்கேன். அதை நான் உங்களுக்கு இதில் அட்டாக் பண்ணுறேன்னு பாருங்கள், சரிதானே? இது வந்து அரசாங்கத்தாலே நடத்தப்படுற அதிர்ஷ்ட டிக்கெட்டுகள். ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா. இதில் ப பல கோடி ரூபா பெறுமதியான பரிசுகள், பெரிய முதல் பரிசுகள் விழும். இதில் பா இது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் நம்பர் இருக்குது தானே. இந்த நம்பரில் முன்னுக்கு இருந்து முன்னுக்கு இருந்து இந்த எட்டுலேருந்து விழுந்தேன்னு சொன்னால் எட்டுலேருந்து முதலாவது விழுந்தா நாற்பது, ரெண்டு நம்பர் விழுந்தேன்டா எண்பது ரூபா தருவாங்க. அதே வந்து பின்னுக்கு இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாலு விழுந்தேன்னா நாற்பது ரூபா, இந்த ஒன்பது விழுந்தேன்னு சொன்னால் இருநூறுவா தருவாங்க. இந்த அஞ்சு இந்த மூணு நம்பர் விழுந்தேன்னா ரெண்டாயிரம் தருவாங்க. இங்கேருந்து மூணு நம்பர் விழுந்தேன்னா இருநூறுவா வரும். அது அப்படி அந்த வித்தியாசமாக பார்க்குறது. ஓகே, மறந்து மறக்காம வந்தீங்கன்னு சொன்னால் இந்த டிக்கெட் எடுங்க. நான் இன்றைக்கே வந்து ஒரு பதினஞ்சு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். போன நேற்று வந்து பதினஞ்சு டிக்கெட் எடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி இரநூறுவா விழுந்திருந்தது. ஓகே தானே? இப்போ நான் கண்டியில் நிற்கிறோம். கண்டியை அப்படியே சுற்றி காட்ட போகிறேன் நான் உங்களுக்கு. சரிதானே? kandy என்றால் நகரம் வந்து எப்படி இருக்குமென்ற பல பேருக்கு தெரியாது. வாங்க, இந்த kandy வந்து எப்படி இருக்கும்னா நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன்.